விஜய் நடிப்பில் பரபரப்பாக உருவாகி வரும் திரைப்படம் தான் ஜனநாயகன். இப்படத்தை எச் வினோத் இயக்கி வருகின்றார். விஜயின் கடைசி திரைப்படமான இப்படத்தை பற்றி நேற்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியானது. முதலில் அக்டோபர் மாதம் வெளியாகும் என சொல்லப்பட்ட ஜனநாயகன் திரைப்படம் தற்போது அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விஜயின் ஒரு படம் கூட வெளியாகாத ஆண்டாக 2025 அமைந்துள்ளது. இது விஜய் ரசிகர்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் ஜனநாயகன் படத்தை கொண்டாட ஆவலாக தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் ஜனநாயகன் திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட அதே வேளையில் சிவகார்த்திகேயன் பராசக்தி திரைப்படமும் பொங்கலுக்கு வெளியாகும் என சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே இப்படத்தின் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் பராசக்தி திரைப்படத்தை பொங்கலுக்கு வெளியிட பிளான் பண்ணி வருகின்றோம் என கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று ஜனநாயகன் திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாவதாக அறிவிப்பு வந்தது. அதைத் தொடர்ந்து பராசக்தி தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் பொங்கல் என ஒரு பதிவு போட்டிருந்தார். இதன் மூலம் பராசக்தி திரைப்படமும் பொங்கலுக்கு வெளியாகும் என அவர் மறைமுகமாக கூறியிருப்பதாக தெரிகின்றது. இது ஒரு சில விஜய் ரசிகர்களை அப்செட் ஆக்கியிருக்கின்றது. விஜயின் கடைசி படம் தான் ஜனநாயகன். எனவே அப்படம் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைக்க வேண்டும் என விஜய் ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கின்றனர். அப்படி இருக்கையில் அப்படத்துடன் சிவகார்த்திகேயன் பராசக்தி படமும் வெளியானால் வசூல் உடையும், அதிகப்படியான திரைகள் கிடைப்பதில் சிக்கல் வரும். எனவே சிவகார்த்திகேயன் ஏன் தன் படத்தை ஜனநாயகன் படத்தோடு வெளியிடுகிறார் என சில விஜய் ரசிகர்கள் கேள்வி கேட்கின்றனர். இந்நிலையில் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் சிலர் இதெல்லாம் தயாரிப்பாளரின் முடிவுதான், சிவகார்த்திகேயனுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது என சொல்கின்றனர். மேலும் சிவகார்த்திகேயன் பழைய பேட்டி ஒன்றை தற்போது அவரது ரசிகர்கள் ஷேர் செய்து வருகின்றனர். அந்த பேட்டியில் சிவகார்த்திகேயன் பேசியது என்னவென்றால், விஜய் சார் படத்தோட போட்டி போட வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் என்னால் போட்டி போட முடியாது. அந்த அளவிற்கு இன்னும் நான் வளரவில்லை. என் படத்திற்கு தேவையெல்லாம் நல்ல ரிலீஸ் தேதி, விடுமுறை நாட்கள் தான். சில நேரங்களில் தயாரிப்பாளர்கள் அந்த முடிவை எடுக்க நேரிடுகின்றது. இதனால் சிலர் தவறாக புரிந்து கொள்கின்றனர் என்றார் சிவகார்த்திகேயன். இந்த வீடியோவை சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் ஷேர் செய்து சிவகார்த்திகேயன் யாருடனும் போட்டி போட மாட்டார், சில தவிர்க்க முடியாத காரணங்களால் படத்தின் தயாரிப்பாளர் இந்த முடிவை எடுத்திருப்பார் என்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.